Hello friends, uplift your life சேனலில் இன்றைக்கி கம்ப்யூட்டர் sambarani இல்லாமல் வீட்டில் நல்லா குபு குபுன்னு தெய்வீக மனத்தோட sambarani ஈஸியாக எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற தூபக்கால், அதாவது sambarani கரண்டி பித்தளையிலையோ அல்லது ஈயத்துலேயோ எதில் இருக்கோ எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பால் sambarani வாங்கி, அதாவது கட்டி sambarani வாங்கி பவுடர் பண்ணி இது போல் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு தேங்காய் மூடி, அதாவது தேங்காய் சொரவுனதுக்கு அப்புறம் அல்லது வந்து கீற்று போட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி க்ளீனாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் சொரவுனதோட மிச்சம் அதில் அந்த இதெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தாலும் சரி பரவாயில்லை, தீயில காமிக்கும் போது அது வந்து எல்லாமே வெந்துடும். கேஸ் அடுப்பை ஆன் பண்ணி இந்த தொட்டாங்குச்சியை மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி குபு குபுன்னு அது பிடிச்சி எரியும். இந்த டயத்தில் பக்கத்தில் பிளாஸ்டிக் பொருட்களோ வேறு எதுவுமோ வந்து ஈஸியாக தீ பற்றிக்கிற மாதிரி இருக்கிறத எடு வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் இது தீ பற்றுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தூபக்கால் மேலே வச்சுருங்க. இது நல்லா இந்த தணல் வந்து பிடிச்சி எரியும். அப்போ வந்து சில துண்டுகள் வந்து பக்கத்தில் கீழே கூட விழுகும். அதை என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு இடுக்கியோ அல்லது வந்து ரெண்டு ஸ்பூனையோ வச்சு நீங்கள் எடுத்து மறுபடியும் உள்ளேயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தணலையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகும்போது கீழே விழுகாத அளவுக்கு உள்ளே தள்ளி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நெருப்பெல்லாம் அணைஞ்சு நம்மளுக்கு அந்த தணல் வந்து கிடச்சிருச்சு. இப்போ sambarani எடுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போது வேணும்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொனலோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு ஊதாங்குழல் வச்சு ஊதுவாங்க. இப்படி நீங்கள் ப்ளோ பண்ணி பாருங்கள், நல்லா அந்த தணல் வந்து தெரியும். இப்போ வந்து மெதுவாக அந்த sambarani வந்து தூவி விடுங்க. ஃபாஸ்ட்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் தீ பிடிக்க, அதாவது எரிய ஆரம்பிக்கும். இதோ இப்போ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போடும்போது பிடி தீ வந்து மறுபடியும் எரியும், பயந்துக்காதீங்க. அதனால் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் மெதுவாக நீங்கள் தூவி விட்டீங்கன்னா அப்படியே புகை வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது புகையெல்லாம் நல்லா குபு குபுன்னு வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த பொடியை தூவலாம். முதல்ல தூவும் போது மெதுவாக தூவி விடுங்க. அவ்வளவு தான். இப்போ வந்து நம்ம பால் sambarani, கம்ப்யூட்டர் sambarani நம்ம எத்தனை பருத்துனாலும் இந்த sambarani வந்து கட்டி சாம்பிராணியை நம்ம பொடி பண்ணி வீடு எங்கேயும் காமிக்கும் போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அந்த வெண் புகைகள் வந்து நம்ம வீட்டை சூழும் போது நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெகட்டிவிட்டி நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே அது வந்து நம்மளை விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குங்க. இந்த sambarani புகையை கதவு நிலவு, பீரோ சந்து, கட்டலுக்கடியில், அதுக்கப்புறம் சாமிக்கும் எல்லா பக்கமுமே படுற மாதிரி காமிச்சு வணங்குங்க.